அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி விஜயும் மல்லியும் பிரிஞ்சது யாருக்கெல்லாம் பிடிக்கலன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் விஜயும் மல்லியும் ஒன்று சேர்ந்த யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட விஜயும் மல்லியும் என்றைக்கு ஒன்று சேர போகிறாங்கன்னு தெரியலைங்க. ரொம்ப நாளாக இது இழுத்துட்டு இருக்குது. மறுபடியும் விஜயும் மல்லியும் ஒன்று சேரனா அது வெண்பா குட்டியால் தான் முடியுங்க. ஏன்னா வெண்பா குட்டியை வச்சு தான் இப்போ சீரியல் போயிட்டுருக்குது. வெண்பா குட்டிக்கு மல்லி மல்லின்ற மல்லியோட பேர் மட்டும்தான் வருது. மற்றபடி ரஞ்சிதாவை ஒரு அம்மாவாக ஒரு சித்தியாக கூட கருத முடியலைங்க. ஏன்னா ரஞ்சிதா வந்து வெண்பா குட்டிக்கிட்ட ரொம்பவும் கடுமையாக நடந்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம மல்லி வந்து கோவப்பட்டு ரஞ்சிதாவுக்கு பலார்னு அடியும் விட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இதை விஜய்க்கு அது கொண்டு போகணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. வெண்பா குட்டியை அடித்து இழுத்துட்டு போகிறாங்க ரஞ்சிதா. இதை வந்து விஜய்கிட்ட வந்து மல்லி சொல்ல வரும்போது, இனிமேல் வந்து நீ நெருங்கவே கூடாது வெண்பாவை, இனிமேல் ரஞ்சிதா தான் எல்லாமே, ரஞ்சிதாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு ரொம்பவும் மனசு உடஞ்சி மல்லி திரும்பவும் வீட்டுக்கு போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட ரஞ்சிதா வீணாக போனவ அவசர அவசரமாக தன்னோட காரியத்தை சாதிச்சதுக்காக ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறதுக்காக விஜயை ஃபோன் பண்ணி வர சொல்லி ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வர சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்மளோட விஜய் வந்து தேங்காய் உடைச்ச மாதிரி, நான் வந்து உன்னோட தேவைக்காகலாம் உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாது, ரெஜிஸ்டர் மேரேஜ்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்ல. ஏன்னா மறுபடியும் வந்து வெண்பாவால் மல்லியும் விஜயும் ஒன்று சேர போகிறாங்க. அதனால் வந்து விஜய் வந்து ரஞ்சிதா கழுத்தில் தாலியும் கட்ட போகிறதில்ல, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணவும் போகிறதில்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.